Friends, welcome to saidesigner boutique. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா Chennai தீவுத்திடல் தான். ஃபார்ட்டி எயித்து தம் exhibition போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே தான் போக போகிறோம். பெரியவங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸும் சின்னவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸும் டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ நிறைய ஷாப்ஸ் இருந்தது. மத்தியானம் ஒன் தேர்ட்டி கட்டம் போனோம். இது வந்து ஒரு பிளானிட்டோரியம்னு சொன்னாங்க. ஸோ அது உள்ளார போயிட்டு ஸ்டார்ஸு சன் எல்லாமே காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு என் பையன் தான் போயிருந்தான். டென் மினிட்ஸுக்கு உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இது வீரமங்கைன்னு சொல்லிட்டு ஒரு இது காமிச்சாங்க. தமிழர்கள் விளையாட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தென் வந்து இங்கே வந்து இது என்னென்னா இந்த ஃபயர் எக்ஸ் நம்மளை காப்பாற்றுவாங்க இல்லையா, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், அவங்கெல்லாம் இது வச்சுருந்தாங்க. ஸோ அதில் என் பையன் ஏறி விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அப்புறம் உள்ளே நிறைய எப்படி காப்பாற்றுறது, ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா எப்படி காப்பாற்றுறது, அதுக்குண்டான திங்ஸு, மெ மெட்டீரியலு, அது என்ன கருவி என்ன வச்சு க யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது முதற்கொண்டு உள்ளே எல்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வெளியே பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். பட் நான் வீடியோ பெருசாக எடுக்கலை. இதெல்லாம் கவர்மெண்ட் போடுற ஸ்டாலு. இது வந்து இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இருக்கு இல்லையா, அதெல்லாமே அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த வான்கோழிலாம் இருந்தது, காடை, நார்மல் கோழி, கருப்பு கோழிலாம் இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் வீடியோ அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல்லாக கண்டினியூவாக எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு அதை எப்படி அந்த தீவனம் கொடுக்குறது, அதை எப்படி பராமரிக்கிறது, பண்ணை எப்படி செட்டப் பண்ணுறது அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்து ஒரு மாடலாக அவங்க வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது எல்லாமே நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். நிறைய கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ஃபிஷரிஸும் இருந்தது. கப்பல்லாம் எப்படி இருக்கும் அதெல்லாமே நிறைய இருந்தது. நான் பட் கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த க்ருஸே இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது இல்லையா, அந்த ஃப்ளைட்டு அதெல்லாம் இருந்தது. எக்ஸ் இது வந்து ராட்டினம், ராட்டினத்தில் எல்லாம் ஆடினாங்க. நீங்கள் மதிய நேரம் போனீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஃபோர் ஓ கிளாக் ஆட்டம் போனீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. நாங்கள் மதியம் போயிட்டு ஃபோர் ஓ கிளாக் ஆட்டம் வந்தபோது ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. உள்ளே போயிட்டு எங்களால் வெளியவே வர முடியல ஆக்சுவலாக. இப்போ நான் சிம்பிளாக சின்னதாக இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன் நான். இந்த ராட்டினம் மட்டும் நாங்கள் நானும் என் பையனும் மட்டும் போயிருந்தோம். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷரிஸில் அந்த ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி ஃபிஷ்ஷெல்லாம் அக்வாரியம் மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. போட்டெல்லாம் என்னென்ன போட் இருக்குது அப்படிங்கிறது அது மாடலாக வச்சுருந்தாங்க. அந்த வலை வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஃபிஷ் எல்லாம் உள்ளே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த நைட்ரஜன் பிஸ்கெட் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்டால் போட்டிருந்தாங்க. அது மட்டும் பையன் கேட்டான்னு சொல்லிட்டு அது வாங்கினோம். முதல்ல பிஸ்கெட் போடுவாங்க, இப்போ வேஃபர் மாதிரி போட்டு அந்த நைட்ரஜனை வந்து ஊற்றி கொடுக்குறாங்க. அதுக்கும் கொஞ்சம் கூட்டம் இருந்தது தான், நிறைய பேர் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இது என் பையன் தான் வாங்குறான், அவனுக்கு அது ஒரு ஆசை, சரின்ட்டு அவனுக்கு அது வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டோம். அப்புறம் இந்த மெட்டீரியல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக பெருசாக ஒன்றும் ப்ராடக்ட் எதுவும் வாங்கலை. இந்த ஜூட் பேக் மாதிரி ஹேண்ட் பேக் மாதிரி ஒன்று வாங்கினோம். வாஷபிள்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஜூட் பேக் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி இல்லைங்களா, ஸோ அதனால் அது ஒரு பேக் வாங்கினேன். ரெண்டு ஜிப் இருக்குது, உள்ளே ஒரு ஜிப் இருக்குது, வெளியே ஒரு ஜிப் இருக்குது. நம்ம ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம், பர்ஸ் அந்த மாதிரி. அது மாதிரி வாட்டர் can, purse வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. வாஷபிள்ங்கிறனால சரின்னு வாங்கினேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இது சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. தென் வந்து இன்னொரு லன்ச் பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். பட் இது மாடல் கொஞ்சம் நல்லா இருந்தனால நான் எனக்கு பிடிச்சிருந்தது, இதனால இதை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஃபேன்சி லுக்காக இருந்தது இல்லையா, அதனால் நம்ம எங்கேயாவது வெளியே போகணுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து ஜூட் பேக் வந்து லன்ச் பேக் ஒன்று வாங்கியிருந்தேன். லன்ச் பேக் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் can, ரெண்டு டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணலாம் அழகாக. அதுக்கும் ஜிப்பு உள்ளே இருக்குது. இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உள்ள ஜிப்பும் இருக்குது. நம்ம வாட்டர் can வச்சு டிஃபன் பாக்ஸ் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நமக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பட் வேர்த்து தான், பரவாயில்ல, ஜூட் பேக் தானேன்னு சொல்லிட்டு நமக்கு வாங்கிட்டேன் நான். நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று என்னென்னா, இது இதாக இருக்குது, நாடா போடுவோம் இல்லையா பேண்ட்டுக்கு. ஸோ இது வந்து தேர்ட்டி ருபீஸ்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதுவும் நமக்கு எனக்கு வேர்த்து மாதிரி தான் தெரிஞ்சது. பட் வெளியில் எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியல. நான் பட் இங்கே பார்த்தேன், நல்லா இருந்தது. இதை விட இன்னொரு ஷாப்பில் பார்த்தேன், இதை விட சின்ன சைஸே வந்து தேர்ட்டி ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நான் எனக்கு வந்து இது ஓகேவாக இருந்தது, பரவாயில்ல நம்ம அதை எடுக்கல இதை எடுத்துட்டோம் அப்படின்னு நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து பெயிண்ட் ப்ரஷ். பெயிண்ட்டு எனக்கு கொஞ்சம் தேவை, பர்சனலாக தேவைப்படுது, அதனால் இது வாங்கினேன். இது தேர்ட்டி ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஸோ என் பையனுக்கும் தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் அவனுக்கும் சேர்த்து வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு டேப். டேப் நமக்கு வந்து தேவை இல்லையா, டேப் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருந்தது. எம்ஆர்பியும் டுவெண்ட்டி தான் போட்டிருக்கு. சரி, இதுவும் நமக்கு ரொம்ப தேவை, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொன்று எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல நமக்கு ஒன்றும் தப்பு இல்லையே, அதனால் இன்னொரு டேப் ஒன்று வாங்கினேன். டுவெண்ட்டி ருபீஸ் போட்டிருந்தது. தென் இது வந்து கரண்டி, பொரியல் பண்ணலாம், இதை இதை சாப்பாடு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய வெயிட் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருந்தது. இதனுடைய ரேட் வந்து ஃபார்ட்டி ருபீஸு. எனக்கு வந்து இங்கே வெளியில் பார்த்தப்ப கூட இந்த வெயிட்டுக்கு வெளியில் இந்த ரேட்டுக்கு கிடைக்கல. நீங்கள் இது கொஞ்சம் ஒர்த்து. நீங்கள் கொஞ்சம் கடையில் பார்த்து நீங்கள் வாங்குங்க. சில கடையில் ஹண்ட்ரட் ருபீஸும் போட்டிருக்காங்க, அதை பார்த்து வாங்கிடாதீங்க. இந்த கடையில் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட போட்டிருந்தாங்க. நிறைய எல்லா நிறைய கரண்டி வெரைட்டிஸ் அதில் இருந்தது. நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பொரியலுக்கோ சாப்பாட்டுக்கோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஸ்டர்டியாக இருந்தது ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் தான், இந்த திங்ஸ்லாம் தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் போயிட்டு என்னென்ன திங்ஸ் வாங்குனீங்கன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.